லஞ்ச ஒழிப்புத்துறை முறையான ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுக்கல. லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான அவருக்கு உதவி இருக்கு. இப்படி நிறைய விஷயங்களை ஆனந்த வெங்கடேஷ் கண்டுபிடிக்கிறார். பல குளறுபடிகள் நடந்திருக்கு. அவசர அவசரமா அந்த வழக்கை முடிக்க வேண்டிய அவசியம்னு கேட்கிறார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்கார். ரகுபதி மீது இதே வழக்கு இருக்குங்க. மிஸ்டர் ரகுபதி வாங்க, உங்களை விசாரிக்கணும். ஸ்டேஷன் கூப்பிட முடியுமா? விஜிலன்ஸ் கூப்பிட முடியுமா? அப்ப இவர்களெல்லாம் எப்படி அமைச்சரா இருக்காங்க? அதிமுக ஆட்சி காலத்திலே இந்த வழக்கு நடத்தல. ஏன் அதிமுக ஆட்சி காலத்திலே விட போயிடுச்சு. ஆட்சி தான் வேற வேற. அதிமுக திமுக ஆவ ஆவ எடுத்துட்டீங்கன்னா ஒரே திமுக தான்.
திமுக காட்சிகள் மாறல.
திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது குறைந்தபட்சம் எல்லார் மீதும் வழக்கு நிலுவையில் இருக்கு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இதை விசாரிக்க வேண்டிய விஜிலன்ஸ் துறை ஆளுங்கட்சிட்டு அடைக்கலமா இருக்கு. மல்லிகா நல்லுசாமி தான் காரை ஏற்றி கனகராஜ கொன்ன குற்றவாளி. மல்லிகா நல்லுசாமி இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படலையே. மல்லிகா நல்லுசாமி யார்? இந்த வழக்குல சவுக்கு edappadi மிரட்டி எட்டு கோடி ரூபாய் பணம் வாங்கினதா சொல்றாங்க. இந்த வழக்கு வெளியே வரலையே. சவுக்கு கொடநாட்டை பத்தி பேசியிருக்காரா?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா Pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சி செய்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அமைச்சர்கள் K K S S R Ramachandran அவர்களும் திரு thangam thennarasu அவர்களும் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு விருதுநகர் மாவட்ட முதன்மை நீதிமன்றம். என்னன்னா இவ்வளவு இவங்க வந்து இந்த இந்த இது தவறு செய்யவில்லை, அந்த அளவுக்கு அதிகம் சொத்து சேர்க்கலன்னு சொல்லி விடுதலை பண்ணியிருக்கு. இதை வந்து ஜொமோட்டோவை எடுத்து நடத்தியிருக்காரு நம்ம ஆனந்த் வெங்கடேஷ், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஜொமோட்டோவா அந்த வழக்கு எடுத்து பண்ணியிருக்காரு. இல்ல இதை இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்கணும், இதுல ஏகப்பட்ட குளறுபடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வழக்கை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
அதாவது K K sir, Thangam Thennarasu, Ponmudi, இப்படி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் திமுகவின் அத்துணை அமைச்சர்கள் மீதும் நீங்கள் ஜெயலலிதா அரசு வந்த பிறகு வழக்கு.
வழக்கு
இந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலத்தில் அவ்வளோ kkssr மீது நீங்கள் ஆ ஆதிலட்சுமி அவருடைய மனைவி பேர் நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு லட்சம். இதுதான் அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு. அவர்கிட்ட இன்றைக்கி நாலாயிரத்தி ஐநூறு கோடி இருக்குது, இல்லை நாற்பத்தையாயிரம் கோடி இருக்குது.
அது வேற.
அதே போல் thangam thennarasu மனைவி மணிமேகலை எழுபத்தாறு புள்ளி நாற்பது லட்சம். இது அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு.
பொன்முடி, பொன்முடிய மனைவி மேல ஒரு வழ வழக்கு. இப்படி திமுகவுடைய அமைச்சர்கள் மீது பூரா வழக்கு. இந்த வழக்கில் சிறுவி ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதி அரசர் திலகா, அந்த அம்மா திலகம், அந்த அம்மா இவர்கள்லாம் குற்றமற்றவர்கள். தீர்ப்பு முடிஞ்சது, கேஸு முடிஞ்சது. பொன்முடி கேஸில் விழுப்புரம் நீதிமன்றத்திலேருந்து வேலூருக்கு போகுது.
ஆமா,
வேலூருக்கு போய் அங்கேயும் ஒரு பெண் நீதிபதி, அந்த அம்மா இவர் குற்றமே பண்ணலைங்க, குற்றமே செய்ய தெரியாதுங்க, இவரை இவரை போய் குற்றவாளின்னு சொல்கிறீங்களே, பால் வடியுதுங்க. அந்த அம்மா அந்த வழக்கையும் தள்ளுபடி பண்ணிடுச்சு. அப்போது இந்த வழக்குகளை நீங்கள் ஆனந்த் வெங்கடேஷ் அந்த க கட்டை எடுத்து பார்க்குறாரு, பிரித்து பார்க்குறாரு. அந்த கட்டை பிரித்து பார்த்தா இதில் உண்மை முழுமையாக மறைக்கப்பட்டிருக்கு. இதை நடத்தப்படலை.
விசாரணை சரியா நடத்தப்படல.
நீங்கள் பிஆர்பின்னு ஒரு பெரிய கிரானைட் கிங் மதுரையில், நீங்கள் அவர் முதலமைச்சர் வேட்பாளரை தேர்வு செய்கிற அளவுக்கு பொருளாதாரம் பின்னணியில் மிகப்பெரிய செல்வந்தர். விருந்துகளே துபாயில் தான் வைப்பார் அவர், இங்கெல்லாம் விருந்து வைக்க மாட்டார்.
அப்பா ஆ
பிஆர்பி கிரானைட்ஸ் நீங்கள் மதுரையிலேருந்து சிறப்பு விமானத்தில் தான், எங்கே துபாய் தான்.
துபாய்
துபாயில் துபாய் அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு போகாத தமிழக கனிம வளத்துறை அதிகாரிகளோ இல்லை கலெக்டர்களோ இல்லாமல், நீங்கள் நீங்கள் மதுரை ஏர்போர்ட்லேருந்து குற்றாலத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இவர் எங்கே கூட்டிகிட்டு போவார்?
துபாய்
துபாய். துபாயில் தான் விருந்து அவருடைய கெஸ்ட் ஹவுஸ். ஆனால் ஜெயலலிதா என்ன பண்ணுச்சுன்னா, அவரை பல வழக்குகள் போட்டு, நீங்கள் கனிம வளத்துறையில் நடந்த ஊழல்களுக்கு காரணம் அதிமுக தான். ஆனால் ஜெயலலிதா பல வழக்குகளை போட்டு அவரை நீங்கள் அந்த பிஆர்பி கிரானைட்ஸ்லேருந்து இந்த தொழிலே வேண்டாங்கிற அளவுக்கு வந்துட்டார். என்ன காரணம்னா, நடராஜனை முதலமைச்சர் ஆக்குவதற்கான லாபி செய்கிறார்னு ஜெயலலிதாவுக்கு தகவல் வருது ரகசியமாக.
ரகசியமா
அப்போது மேலூரில் மேஜிஸ்ட்ரேட்ட ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கில் மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறாருன்னா, இவர் மலையை நீங்கள் கனிம வளத்துறையினுடைய கவனத்துக்கே போகாமல் பல மலைகளை காணுங்கிறது தான் வழக்கு. பல மலைகளையே காணோம் வழக்கு.
மலைகளே காணா
ஆனால் வேலூர் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாரு, இந்த கனிம வள திருட்டுக்கும் கனிம வள கொள்ளைக்கும் பிஆர்பிக்கும் சம்மந்தமே இல்லை, இவர் குற்றமற்றவர், பிஆர் பழனிசாமி அவர் பேர், அவரை ரிலீஸ் பண்ணுறாரு.
சம்பந்தம் இல்லை.
ரிலீஸ் பண்ண இரண்டாவது நாள் அந்த மேஜிஸ்ட்ரேட்டு மதுரை ம மதுரையிலிருந்து வந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்துட்டு பதிவாளர் என்ன பண்ணுறாரு, அவரை மேஜிஸ்ட்ரேட் பணியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாரு. என்னன்னு பார்த்தா நிறைய ஆதாரங்கள் இருக்கு. எது மழை இருந்ததுக்கான ஆதாரம், இப்போ மழையை காணங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு. மலைகள் பூரா கனிம வளத்துறை கவனத்துக்கே போகாம கற்பூர சுந்த சுந்தரபாண்டியன் அப்போ ஒரு கனிம வளத்துறை மைன்ஸ் செக்ரட்டரி இருந்தார், அவரையும் பங்குதாரராக சேர்த்துட்டு பல மலை, குதிரை மலை, ஆனைமலை, கழுத மலை, ஒரு மலையை மதுரையை சுற்றி மலைகள் உள்ள பூமி அது. இதுதான் வழக்கு. அப்போது நடராஜனை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஒரு ஆயிரம் கோடி பணம் வச்சிருக்காருங்கிற தகவல் தெரிஞ்ச பிறகுதான் அந்த அம்மா பல வழக்குகளை போட்டு அவரை அந்த கிராண்ட் தொழிலிருந்து அந்த அம்மா அவரை விளக்கிருச்சு. இப்போ இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே கனிம வளத்துறையில் பல ஆயிரம் கோடி திருடுறோம். இப்போ thangam thennarasu இப்போ அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், ரெவன்யூ அமைச்சர் கே கே சார், இரண்டு பேர் மீதும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வழக்கு தொ தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு முறையாக நடத்தப்படவில்லை. அந்த ஆமாம் ஆமாம் இதை ஆனந்த் வெங்கடேஷ் ரெண்டு பேருடைய கோப்புகளை எடுத்து பார்த்த பிறகு இதில் லஞ்ச ஒழிப்புத்துறை முறையாக விசாரணை நடத்தவில்லை, லஞ்ச ஒழிப்புத்துறை முறையான ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுக்கல, லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான அவருக்கு உதவி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் பண்றாங்க திமுக ஆட்சி காலத்துல.
இப்படி நிறைய விஷயங்களை ஆனந்த வெங்கடேஷ் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடித்த பிறகுதான் சூமோட்டோவா இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டும். நீங்க பொன்முடி வழக்கு அப்படித்தான். நீங்க முகில் ரோத்தகி அங்கே எடுத்துட்டு நேராக சுப்ரீம் கோர்ட் சேம்பருக்கே போறார்.
ஓ,
நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. ஏன்னா இந்த நாட்டில் அப்பாவி மக்களினுடைய கடைசி நம்பிக்கை அது நீதிமன்றம் தான்.
நீதிமன்றம்.
அதனால நம்ம நீதிமன்றத்தை விசாரிக்கக்கூடாது, விமர்சிக்கக்கூடாது. நீதிமன்றம் அது இந்த மக்களினுடைய கடைசி நம்பிக்கை. அதனால நீங்கள் அவர் உடனே அமைச்சராயிட்டார். யார்? பொன்முடி. அவசர அவசரமாக அமைச்சராயிட்டார்னு வச்சுங்க. இப்போ அதே போல் K K S S R Thangam Thennarasu ரெண்டு பேர் மீதியும் நீதிபதி திலகம் தள்ளுபடி செய்த ஆனந்த வெங்கடேசை சொல்கிற குற்றச்சாட்டை நீங்கள் இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு, இருபத்தி ஒன்று ஆட்சி வந்த பிறகு, இருபத்தி இன்னைக்கு நாலு மூன்று வருட காலத்தில் சாட்சிகள் நேரடியாக விசாரிக்கல, ஆவணங்களை நீதிமன்றத்துக்கு கொடுக்கல, வழக்கு நடத்த வேண்டிய லஞ்ச ஒழிப்புத்துறையை வழக்கு நடத்தலைங்கிறார். வாய்தா வரல, நீதிமன்றத்துக்கு தேவையான நீதிமன்றம் கேட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்கல.
சமர்ப்பிக்கல,
அப்போ இதில் அவசர அவசரமாக அந்த வழக்கை நீங்கள் சிறுவிழி ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி திலகம் குற்றமற்றவர்னு தள்ளுபடி பண்ணுறாங்க. இப்படி தள்ளுபடி பண்ணுவதற்கு கால அவகாசமும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. குற்ற ஆவண நகல் அடிப்படையில் பல ஆவணங்கள் பிளாங்காக இருக்கு. இந்த அம்மா கேட்ட ஆவணங்கள்லாம் யார் கொடுக்கல? விஜிலன்ஸ் கொடுக்கல. நீங்கள் அரசு தரப்பு கேட்ட ஆவணங்களை விஜிலன்ஸும் கொடுக்கல, நீதிபதியும் அதை முழுமையாக வந்து சேர்கிற வரை அந்த ஆவணங்களை ஆ இப்படி பல குளறுபடிகள் நடந்திருக்கு.
காலம் காக்கல.
அவசர அவசரமாக அந்த வழக்கை முடிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறாரு. அவசர அவசரமா முடிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறாரு. அதனால இந்த இது வந்து பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு. நீங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்கார். ரகுபதி மீது இதே வழக்கு இருக்குங்க.
அவர் மேலேயும்
அவர் மீதியும் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு அவர் மீது இருக்கு. அவர் என்ன அமைச்சர்?
சட்டத்துறை அமைச்சர்.
சட்டத்துறை அமைச்சர்.
இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா,
இது வர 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 சட்டத்துறை அமைச்சரை ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் இல்லை ஒரு டிஎஸ்பி தலைமையில் ஒரு அதிகாரி குழு போய் அவரை கூட்டி வந்து விசாரிக்க முடியுமா? ஆ,
வாய்ப்பு இல்லையே, ஆளுங்கட்சி வேற,
ஆளுங்கட்சியை விட என்ன அமைச்சர்?
சட்டத்துறை அமைச்சர்.
சட்டத்துறை அமைச்சரை ஒரு இன்ஸ்பெக்டரோ டிஎஸ்பியோ போய் மிஸ்டர் ரகுபதி வாங்க உங்களை விசாரிக்கணும், ஸ்டேஷன் கூப்பிட முடியுமா? விஜிலன்ஸ் கூப்பிட முடியுமா? அப்போ இவர்களெல்லாம் எப்படி அமைச்சராக இருக்காங்க? நீதி அரசர் கேட்கிறார். குற்றவாளிகள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், விசாரிக்கப்பட வேண்டியவர்கள், விசாரிக்கப்பட வேண்டியவர்களுக்கு இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு? சல்யூட் அடித்து பாதுகாத்துட்டு போட்டு பிஎஸ்ஓ போட்டிருக்காங்களா? அந்த பிஎஸ்ஓ முதல்ல எங்கே இருந்திருப்பார்? விஜிலன்ஸ் இருந்திருப்பார். இல்லைன்னா வழக்கு போடும்போது அவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூடிய இடத்துல இருந்திருப்பார். இப்போ அவரை அவரை பாதுகாக்கக்கூடிய பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் பிஎஸ்ஓ. அப்போ எப்படிங்க நீதி கிடைக்கும்?
இல்ல எல்லாரும் என்ன கேட்கிறானையா, இதை விட பல வழக்குகள் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கு. ஆனா அந்த வழக்கெல்லாம் எதுவும் சுமோட்டா எடுத்து பண்ணலையே, குறிப்பா திமுக அமைச்சர்கள் மட்டும் ஏன் டார்கெட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழதானே செய்யுது.
இல்லை, அது நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன், நீதி அரசர்களை நம்ம விமர்சிக்கக்கூடாது.
விமர்சிக்க கூடாது.
அது அவர்களுக்கான அதிகாரம். அவர்களுக்கான இந்த கேள்வி வந்ததே பெரிய விஷயம். இந்த கேள்வி வந்ததே பெரிய விஷயம். அதனால் நம்ம அதுக்குள்ளே போனோம்னா அது கண்டெம்ட் ஆஃப் the court ஆயிரும். கோர்ட்டை விமர்சித்ததாக வழக்கு வந்துடும். அதனால் நம்ம அதுக்குள்ளே போகக்கூடாது. மக்கள் கேட்ட கேள்வி மக்களே பதில் தெரிஞ்சுக்குவோம். இப்போ இந்த வழக்கில் திமுகவை சார்ந்தவர்கள் மட்டும்தான் நீதியரசர் விசாரிக்கிறாரு. நீங்கள் வேற ஒரு நீதியரசர் அதிமுக வழக்கு எடுக்கலாம், சுமோட்டாவும் எடுக்கலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. அதிமுக ஆட்சி காலத்திலையும் ஊழல் நடந்திருக்கு. நீங்கள் உதயகுமார் மீது வழக்கு இருக்குது, குட்கா ஊழல் இவர் விஜயபாஸ்கர் மேலே இருக்குது, இன்னொரு விஜயபாஸ்கர் ஜெயிலிருந்து வந்திருக்காரு, வேலுமணி மேலே இருக்குது, edappadi மேலே ஐயாயிரம் கோடி அவருடைய உறவினர்கள் பூரா பொதுப்பணித்துறையில் அப்படியே எடுத்துட்டு ரோடே போடலை, பணத்தையும் காணோம், ஐயாயிரம் கோடி.
குட்கா ஊழல் இருக்கு, விஜயபாஸ்கர், வேலுமணி மேல வழக்கு இருக்கு, டெண்டரு.
இப்படி பல வழக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்க. நீதிமன்றத்துக்கு போகலைங்க, மக்கள் மன்றத்துக்கு போயிருக்கா இல்லையா? நீங்க அறப்போர் ஜெயராம எத்தனை வழக்கு போட்டிருக்காரு அதிமுக மேல? இருநூத்தி ஐம்பது வழக்கு போட்டிருக்காரு. அறப்போர் இயக்க ஜெயராம உள்ளாட்சித்துறையில் நடக்கிற ஊழல், பொதுப்பணித்துறை, பிடபிள்யூ, ஹைவேஸ், அத்தனை இலாக்காக்களில் நடக்கிற ஊழலை இருநூத்தி ஐம்பது வழக்கு போட்டிருக்காரு.
ஆனா இப்ப இந்த அதிமுக மீது போடப்பட்ட வழக்குல எல்லாமே திமுக எதுவுமே எடுத்து பண்ணலையா? என்ன காரணம்?
நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கா அப்படி ரெண்டு பேருக்குள்ள?
கொடநாடு வழக்கே நகர்லையே.
ஆமா,
மல்லிகா நல்லுசாமியுடைய கார் ஏற்றி தான் நீங்க யார் சாகுறா? கனகராஜுடைய மரணம் சேலம் ஹைவேல நடக்குது. கனகராஜ் ஜெயலலிதாவுக்கும் டிரைவரு, edappadi க்கும் டிரைவர். அந்த கனகராஜ் தான் அதாவது கொடநாட்டினுடைய அத்தனை அறைகளையும் தெரிந்த ஒரு நபர். இந்த கனகராஜ் தான் உடைச்சிட்டு உள்ள போறான். மூன்று கொலைகள் நடக்குது. ஓம் பகதூர் ஒரு செக்யூரிட்டி, அங்க இருந்த தட்டச்சர் ரமேஷ், மூன்று கொலைகள் நடக்குது. மூன்று கொலைகளை அதே போல நீ அந்த தமிழ்நாட்டிலிருந்து குற்றவாளிகளை, அதாவது உடைக்கக்கூடிய ஆட்கள் யாரையும் பிடிக்கல. எங்கிருந்து கூப்பிட்டு வரான்? கேரளாவிலிருந்து கூப்பிட்டு வரான். சயான் எங்க எங்கிருந்து வரான்? கேரளாவிலிருந்து வரான்.
கேரளால இருந்து
சஜீவன் எங்கிருந்து வரான்? எல்லாம் கேரளா குற்றவாளிகள் தான். இப்படி எல்லா கேரளாவிலிருந்து வர்ற குற்றவாளிகள் தான். அது கொடநாட்டில் திருடிட்டு டாக்குமெண்டோ இதை ஏதோ ஒன்று எக்ஸ்ஆர் ஒய் எடுத்துட்டு எங்கே போகிறான்? கூடலூர் வழியாக கேரளா போகிறான். கேரளா போய் சுற்றி திருப்பி கோயம்புத்தூர் வரான். இந்த வழக்கு திமுக ஆட்சியிலேயே நடக்கலையே. ஏன் நடக்கலை? திமுக ஆட்சி மல்லிகா நல்லுசாமி தான் காரை ஏற்றி கனகராஜை கொன்ன குற்றவாளி. மல்லிகா நல்லுசாமி இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படலையே. மல்லிகா நல்லுசாமி யார்? பெங்களூர்ல அந்த அம்மா காரை ஓட்டிட்டு சேலம் ஹைவேல வந்து அந்த விபத்து நடத்த வேண்டிய அவசியம் யார்? மல்லிகா நல்லுசாமிக்கு நெருக்கமான ஒரு டிவி நிருபர் நீங்கள் சோனியா அருண்குமார், இப்படி விசாரிக்கலையே. இந்த வழக்கில் சவுக்கு edappadi மிரட்டி எட்டு கோடி ரூபா பணம் வாங்கினதா சொல்றாங்க. சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது.
அவ்வளவுதான்.
ஆ அப்போ இந்த வழக்கு வெளியே வரலையே. சவுக்கு கொடநாட்டை பற்றி பேசியிருக்காரா? பேசவே இல்லையே. எந்த பத்திரிகையும் எழுதலையே, நக்கீரனை தவிர.
ஆ கொடநாடு வழக்கு நக்கீரன் தான் வந்து, வேற எந்த செய்தியும் வரல, எந்த யூடியூப்பும் பேசல, அதை ஆராய்ச்சி பண்ணலை, எந்த பெரிய சேனலும் அதை பற்றி டிபேட்டே போடலை. மல்லிகா நல்லுசாமி யார், எப்படி செத்தான்? ஆ கனகராஜ் எப்படிங்க செத்தான்? கனகராஜ் அதை இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்குமா இல்லையா? ஒன்றுமே நடக்கலையே.
கேட்டா போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ எப்போ போயிட்டுருக்கு?
மூன்று வருஷமா
ஆ இப்போ kkssr thangam thennarasu இரண்டு பேரும் இந்த திமுக அரசுல அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள்.
முக்கியமான அமைச்சராகவும் இருக்காங்க
ஆ நீங்கள் ரெவன்யூ, தொழில்துறை ரெண்டுமே பெரிய போர்ட்போலியோ. ஆனால் இந்த வழக்கு மீண்டும் சூமோட்டாவாக எடுத்து இவர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார்களா அல்லது பொன்முடியை போல ஜட்ஜ்மெண்ட் வருமா? இத்தனை விஷயங்கள் இருக்குது. திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது குறைந்தபட்சம் எல்லார் மீதும் வழக்கு நிலுவையில் இருக்குது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இதை விசாரிக்க வேண்டிய விஜிலன்ஸ் துறை ஆளுங்கட்சிக்கு அடைக்கலமாக இருக்குது. அப்போ நீதிமன்றம் தான் தலையிட்டு இதை மக்கள் மன்றத்தில் கொண்டு வர வேண்டிய அவசர தேவை இருக்குது. இதன் அடிப்படையில் தான் இப்போ சூமோட்டோவா இரண்டு பேர் மேலேயும் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் விசாரித்த பிறகு இது ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கு. இதை உண்மை நிலவரத்தை தமிழக அரசு நேர்மையாக நீங்கள் விஜிலன்ஸ் துறையை அனுப்பி, லஞ்ச ஒழிப்புத்துறை அனுப்பி, இந்த இந்த சொத்துக்கள் ஏதோ ஒரு பிசுறு, சீமான் சொல்றது போல குசுறு. இந்த ரெண்டு அமைச்சர்களும் நீங்கள் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலரை கோடியெல்லாம் ஒரு காசே அல்ல. அதே போல்
thangam thennarasu.
மணிமேகலைக்கு எழுபத்தாறு புள்ளி நாற்பது இதை லட்சம், ஒரு கோடி கூட வரல.
ஆமா,
பலாயிரம் கோடி வச்சிருக்கவங்க மேலே நீங்கள் முக்கால் லட்சம், அரை லட்சம், அரை கோடி, முக்கால் கோடி, அரை கோடி தான் ஊழல் நடந்திருக்கான முகாம் இருக்குது. வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு, பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது. விஜிலன்ஸ் சரியாக விசாரிக்க விசாரிக்கப்படவில்லை. இவருடைய சொத்துக்களை aiadmk ஆட்சி காலத்திலே இந்த வழக்கு நடத்தலை. ஏன் aiadmk ஆட்சி காலத்திலே விலை போயிடுச்சு. aiadmk ஆட்சி கொடநாடு வழக்கு திமுக விலை போயிடுச்சு. ஆட்சி தான் வேற வேற. அதிமுக திமுக ஆவ ஆவ எடுத்துட்டீங்கன்னா ஒரே திமுக தான்.
திமுக காட்சிகள் மாறல. அப்ப ஆட்சிகள் மாற மாறினாலும் காட்சிகளை மாறல, அவ்வளவுதான்.
அதே காட்சிகள் தான்.
கண்டிப்பா ஐயா, இந்த திமுக அமைச்சர்கள் மீது அடுத்த நகர்வு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.